இன்றைக்கு நாங்கள் இந்த பாகம் இரண்டு பகுதியில் இந்த யூடியூப் அடிப்படையாக தெரியாதவர்களுக்கான நாங்கள் காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னுடைய சேனலில் வந்து ஒரு யூடியூப் ஒன்று நாங்கள் ப்ராப்பராக எப்படி துறக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதோடு அதில் பாகம் ரெண்டு தான் இது. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறத வந்து ஒரு பணம் ஏர்ன் பண்ணுவதற்கு இந்த யூடியூப் அக்கௌண்ட்டை நாங்கள் திறந்தாச்சு. எல்லாரும் பணம் ஏர்ன் பண்ணுற மாதிரி நாங்களும் இதில் பணம் ஏர்ன் பண்ணணும், நாங்களும் சம்பாதிக்கணும் என்று சொன்னால் எவ்வாறான முறைகள் யூடியூப்பால் சொல்லப்படுற சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலி பார்க்க இருக்கோம். அதனைத் தொடர்ந்து இந்த விடயங்களை நாங்கள் அச்சீவ் பண்ணும்போது எவ்வாறான காணொலிகள் அல்லது வீடியோ, நான் சாதாரண மொழி நடையிலே நான் சொல்லிட்டு போகிறேன், வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணணும் போன்ற விடயங்களை தான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க முதல்ல இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி பல பிரியோசமான வீடியோக்களை நான் பதிவேற்றம் செய்யும் போது உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும்போதே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதெல்லாம் நாங்கள் முதலாவது வீடியோவில் பார்த்துட்டோம். அது ஏற்கனவே சேனலில் இருக்குன்னு சொல்லிட்டேன். பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்த பிறகு இந்த வீடியோ பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியோசனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த யூடியூப்பில் வந்து ஒரு சில வரையறைகள் இருக்குது அல்லது கட்டுப்பாடுகள் இருக்குது. இதில் நீங்கள் பணம் ஏர்ன் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் இந்த லிமிட்டை தாண்டணும், இந்த அச்சீவ்மெண்ட்டை தாண்டணும். அப்படி தாண்டினீங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் உங்களுக்கு நீங்கள் போடுற வீடியோக்களுக்கு வந்து விளம்பரதாரரோடாக உங்களுக்கு நாங்கள் காசு தருவோம். அதாவது எங்களுக்கு உள்ள வர இன்கம்ல ஒரு பகுதியை நாங்கள் உங்களுக்கு ஒதுக்கி தருவோம். அதுக்கு நீங்கள் எங்களோட சட்ட சட்டத்திட்டங்களை வந்து மீறாமல் நீங்கள் தொடர்ச்சியாக பின்பற்ற வேணும்னு சொல்லியிருப்பீங்க. அதே போல் எங்களுக்கு ஒரு டார்கெட் தருவாங்க. இந்த இந்த இதுகளை வந்து இவ்வளவு கால பகுதிக்குள்ளே நீங்கள் வந்து முடிக்கணும் அல்லது கடக்கணும், அச்சீவ்மெண்ட் சொல்கிறது. அப்போ அது என்னென்ன, அப்போ வீடியோ பாருங்க, உங்களுக்கு விளங்கும் அது என்னென்னு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
முதல்ல நீங்கள் உங்களோட ஃபோனில் இருக்க ப்ளே ஸ்டோரில் போங்க. போயிட்டு இதில் யூடியூப் ஸ்டூடியோன்னு சொல்லி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஆப்பிள் ஸ்டோருக்கும் ஓகே. நீங்கள் யூடியூப் ஸ்டூடியோன்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் வேறு, நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இதில் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு நீங்கள் அந்த அப்ளிகேஷனுக்கு வாங்க, அதை ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் உங்களோட யூடியூப் வந்து அதில் இருக்குது. நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணின யூடியூப் நாங்கள் ஏற்கனவே முதலாவது வீடியோவில் பார்த்த மாதிரி அது இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் இனி வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முதல்ல என்ன பொலி அவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன வச்சுருக்காங்க, எல்லாராலையும் வீடியோ அப்லோட் பண்ண முடியும். இப்போ டக்கு டக்குன்னு போயிட்டு ஃபேஸ்புக்கில் இருந்தோ அல்லது நெட்டில் இருந்தோ அல்லது டிக்டாக்ல இருந்தோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி மழை வந்து ஏற்றலாம். ஆனால் அது ஒரு வயலேஷனாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியாது.
ஸோ முதல்ல நீங்கள் சிம்பிளாக பெருசாலட்டி கொடுத்ததில்ல, பெரிய பந்தி பந்தியாக வாசிச்சு என்ன பிரச்சனை எது பிரச்சனைலாம் பார்க்கறதில்ல. சிம்பிளாக இதே அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த கீழே பாருங்க டாலர் அடையாளம் போட்டு ஏர்னுன்னு சொல்லியிருக்கு தானே, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இதை கிளிக் பண்ணோடனே okay, start your earning journey earlier, அதாவது யூடியூப்பால் ஓகே உங்களோட பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிட்டாங்கன்னு சொல்லி நார்மலாக சொல்கிறாங்க. நீங்கள் அதை கீழே இருக்க வெள்ளையை இதை கிளிக் பண்ணுங்கள், காட் it. Okay, நீங்கள் இதில் வந்து எப்படி எப்படி பணம் எல்லாம் ஏர்ன் பண்ணலாம், மெம்பர்ஷிப்பின் ஊடாக ஏர்ன் பண்ணலாம். இந்த சூப்பர்ஸ்ன்னு சொல்லி இது வந்து ஃபேன் வந்து என்கேஜ் பண்ணுறது உங்களை, அவங்க வந்து அதாவது உங்களோட வீடியோ பார்க்குறவங்க உங்களை என்கேஜ் பண்ணுறது. அடுத்தது வந்து நீங்கள் உங்களோட ஆன்லைன் ஷாப்பிங்கில் இப்போ நாங்கள் அது அந்த அளவுக்கு மினக்கிட மாட்டோம். இது வந்து நான் இப்போ நார்மலாகவே இந்த அடிப்படையாக ஒரு யூடியூப்பை திறந்து வீடியோவை போட்டு ஏர்ன் பண்ணுறதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். ஸோ அந்த லெவலுக்கு நாங்கள் போக வேணாம். ஓகே, இவற்றை விட எப்படி நீங்கள் போடுற வீடியோவில் பணம் ஏர்ன் பண்ணுறது, ஸோ அதுக்கு தான் நீங்கள் எலிஜிபிலிட்டி என்று சொல்லியிருக்கு. அதுக்கு நீங்கள் தகுதி பெறணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்டார்டில் சொல்லியிருப்பேன், சில கட்டுப்பாடுகள் வரையறை இருக்குன்னு சொல்லி. ஸோ அதனூடாக நீங்கள் இதுக்குள்ளே எலிஜிபிள் வரலாம். இந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் போடுறேன்னு சொன்னால் இதில் பாருங்க கீழே தந்திருக்காங்க எப்படி எப்படி உங்களோட காசுகள் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி. அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு தந்திருக்கிற இந்த மெம்பர்ஷிப்பின் ஊடாக உங்களுக்கு காசு வரணும், உங்களோட ஃபேன் என்கேஜ்மெண்ட், இப்போ அதாவது வந்து டிக்டாக்ல வந்து வீடியோ கிஃப்ட் அனுப்புவாங்க, அதே போல் இதுலேயும் அந்த கிஃப்டின் ஊடாக உங்களுக்கு காசு வரும் அவங்க என்கேஜ் பண்ணிக்கல. ஷாப்பிங்கில் உங்களோட திங்ஸ் நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் வச்சுருக்கீங்க ரெஜிஸ்டர் பண்ணின்னு சொன்னால் அதனூடாக பொருட்கள் விற்கிறது. அதுக்கு நீங்கள் என்னத்தை அச்சீவ் பண்ணணும், இவற்றை நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது மூன்று மாதத்திற்குள்ள தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்கள் அஞ்சூறு பேரை சந்தாதாரராக சேர்த்துருக்கணும், அதாவது சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறது. அந்த அஞ்சூறு சப்ஸ்கிரைபரை நீங்கள் சேர்த்ததோட அந்த தொண்ணூறு நாளைக்குள்ள குறைஞ்சது மூன்று வீடியோ சரி நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். உங்களோட சேனலில் வந்து மூன்று வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டையும் நீங்கள் தொண்ணூறு நாளைக்குள்ள அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதோட சேர்த்து மூவாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ், அதாவது இந்த உங்களோட வீடியோக்குள்ள நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க தானே, அந்த வீடியோவிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ள மூவாயிரம் மணித்தியாலங்களை நீங்கள் உருவாக்கணும். அதாவது உங்களோட வீடியோ பார்க்குறவங்களோட அளவை கூட்டி நீங்கள் அவங்க மூவாயிரம் மணித்தியாலத்தை உங்களுக்கு பெற்றுத்தரணும். அப்படி பெற்று தந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மேலே இருக்கிற மெம்பர்ஷிப், அடுத்தது வந்து ஃபேன் என்கேஜ்மெண்ட், அடுத்தது ஷாப்பிங், இதுகளினூடாக உங்களுக்கு பணம் வரும். இது ஒரு சின்ன டார்கெட். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் இதை அச்சீவ் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் இந்த மூன்று விஷயங்களூடாக உங்களுக்கு காசு வரும். அடுத்தது வந்து அப்படி உங்களுக்கு இந்த வாட்சிங் அவர் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியலை ஒரு வருஷத்துக்குள்ளேன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ரீல்ஸ் இருக்குது தானே, நீங்கள் சின்ன சின்ன வீடியோக்கு போடுவீங்க, பாட்டுக்கு, ஜோக்கு, காமெடி, டிக்டாக்கில், ஃபேஸ்புக்கில் போடுற மாதிரி ரீல்ஸை வந்து மூன்று மில்லியன் வியூஸ் கொண்டு கொண்டு வரணும். அதாவது மூன்று மாதத்துக்குள்ள. இதில் பார்த்தீங்கன்னா கீழுக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எத்தனை நாள் எத்தனை நாள்னு தந்திருக்காங்க. இப்போ வாட்சிங் ஹவர்ஸுக்கு உங்களுக்கு ஒன் இயர் ஒரு வருஷம் தந்திருக்காங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ரீல்ஸுக்கு வந்து மு தொண்ணூறு நாளுக்குள்ள மூன்று மாதத்துக்குள்ள மூன்று மில்லியன் வியூஸ் நீங்கள் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. இது அச்சீவ் பண்ணி முடிய அடுத்த கட்டமாக நீங்கள் உங்களோட வீடியோக்கு பணம் ஏர்ன் பண்ணுறது. அதாவது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அச்சீவ்மெண்ட்டை தாண்டி நீங்கள் வரும்போது கண்டினியூ டு க்ரோ, அதாவது அதுக்கு மேலதிகமாக ஏர்ன் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் போடுற வீடியோவில் வர விளம்பரங்களுக்கு உங்களுக்கு அவர்கள் காசு தருவார்கள். அது எப்படி? அதாவது watch page ads short feed. அதாவது நீங்கள் இப்போ ஃபுல்லாக வீடியோ போட்டிங்கன்னு சொன்னால், அதாவது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ரெண்டே முக்கால் நிமிஷம் மூன்று நிமிஷத்துக்கு மேல் அதிகமாக வீடியோ கிளிப்பை போடும்போது அதுக்கு வந்து உங்களுக்கு இந்த வாட்ச் பேஜ் ஆட்னு சொல்லி வரும். அதனூடாக உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் இந்த சின்ன சின்ன சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணி போடுறீங்க தானே, ஸ்டோரி மாதிரிலாம் செஞ்சு போடுறீங்க தானே, அதுக்கு வந்து ஷார்ட் பீட் அட்ஸ்ன்னு வரும். ஸோ இது ரெண்டும் நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கீழே இருக்க அச்சீவ்மெண்ட்ஸ், அதாவது கட்டாயம் நீங்கள் ஆயிரம் சந்தாதாரரை நீங்கள் சேர்த்துருக்கணும். அப்படி நீங்கள் இந்த ஆயிரம் சந்தாதாரத்தை சேர்த்திருந்தா அதோட சேர்த்து கீழுக்கு பாருங்க நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள, அதாவது நீங்கள் ஏற்கனவே மூவாயிரம் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உடனடியாக அந்த ஒரு வருஷம் கடக்க முதல்ல நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை பத்து மில்லியன் வியூஸ் வந்து உங்களோட மூன்று மாதத்துக்குள்ள உங்களோட ரீல்ஸில் இருந்து வரும். அப்போ இது வந்து இலகுவானது, நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் யூடியூப் சொன்ன மாதிரி இந்த உங்களோட வீடியோவினூடாக வர விளம்பர காசு, அதோட சேர்த்து யார் யார் உங்களோட மெம்பர்ஷிப் ஆகுறாங்களோ அவங்களோட காசு, யார் யார் உங்களுக்கு வீடியோக்களுக்கு வந்து என்கேஜ் பண்ணுறாங்களோ அவங்களோட காசு, அதோட சேர்த்து உங்களோட ஆன்லைன் ஷாப்பிங்கை கூடிய விற்கக்கூடியதாக இருக்கும். அதனூடாக வேறு வருமானங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால் நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ நான் வீடியோவில் சொல்லி தந்துட்டேன். இதில் கீழே பாருங்க கெட் நோட்டிஃபைன்னு இருக்கு தானே, அதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணி முடிய அது ஒட்டோவாகவே உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்க. நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க, நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி கடைசியாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ் கன்ஃபர்மேஷன் எல்லாம் கேட்குறோம்னு சொல்லுவோம். அது பின்னால் வர வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு ஒவ்வொன்று ஒன்றா சொல்லி தருவேன். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, மறக்காமல் இந்த கெட் நோட்டிஃபைட் என்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு ஸோ இப்போ நீங்கள் அவங்களுக்கு அச்சீவ்மெண்ட் வந்தால் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டீங்க. இனிமேல் அவங்க அச்சீவ்மெண்ட் வந்த பிறகு இந்த அப்ளை நவன்றது இப்போ உங்களுக்கு வேலை செய்யாது. இதெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ண பிறகு அது உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் அப்ளை நவை கொடுக்கலாம். கொடுத்த உடனே உங்களுக்கு மிச்ச டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேன். ஸோ உங்களோட யூடியூப் அக்கௌண்ட் வந்து இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, எதை எதை நாங்கள் முதல்ல சரி சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது வீடியோவில் பார்த்துருக்கோம் வந்து அதை சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் வந்து முறையாக எதை நாங்கள் அச்சீவ் பண்ண இருக்குது. யூடியூப்பால் எங்களுக்கு ஒரு டார்கெட் தருவாங்க, எதை அச்சீவ் பண்ணணும். அதாவது நார்மலாக நீங்கள் காசுகள், அதாவது உங்களோட வீடியோவில் இல்லாமல் மற்ற வழிகளில் உங்களுக்கு காசு வரணும்னு சொன்னால் நீங்கள் சின்ன ஒரு அச்சீவ்மெண்ட் செய்யணும். அதே போல் நீங்கள் போடுற வீடியோவில் இந்த பாட்டுகள் ஊடாக உங்களுக்கு காசு வரணும்னு சொன்னால் இந்த பெரிய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணணும். இது பொதுவாகவே இது சின்ன ஒரு அச்சீவ்மெண்ட் தான், உங்களுக்கு ஈஸியாக செய்ய முடியும். ஆனால் குறிப்பிட்ட கால எல்லை இருக்குது, நீங்கள் எவ்வளோ பத்து வருஷம் எடுக்க இயலாது, குறிப்பிட்ட காலப்பகுதியில் இது செய்யணும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு விளங்கியிருக்குமென்று நினைக்கிறேன். நாங்கள் இரண்டாவது பாகம் பார்த்துருக்கோம். அடுத்த மூன்றாவது பாகத்தில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதை நாங்கள் மீற இயலாது.
போலீஸ் வயலேஷன்ஸ்ன்னு சொல்லி நிறைய இருக்குது, காப்பிரைட் இருக்குது, நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து நான் இன்னொரு வீடியோ கிளிப்பில் உங்களுக்கு கட்டாயம் சொல்லித் தருவேன். ஸோ இது பிரியோசனமாக இருக்குமான்னு நினைக்கிறேன்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு உங்களுக்கு எப்படியான வீடியோக்களை நீங்கள் அப்லோட் பண்ணணும், அது எவ்வாறு அப்லோட் பண்ணணும், அதாவது யூடியூப் ஒன்றில் சும்மா அங்கே டவுன்லோட் பண்ணி இங்கே தூக்கி போட்டால் சரியா, இல்லை அதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யணுமா போன்ற விடயங்களை நான் பாகம் மூன்றுல உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் தொடர்ச்சியை உங்களுக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் நான் போட அலர்ட்டில் எடுக்கணுமென்று பார்க்கணுமென்று சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கட்டாயம் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் வீடியோ போட போட நோட்டிஃபிகேஷன் வரும். சில வீடியோக்கள் உங்களுக்கு தேவையற்றதாக இருக்கும், அரசியல் சார்ந்ததாக இருக்கும், சில வீடியோக்கள் உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். ஸோ எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதோட கையோட மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேல உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.